வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் இறால் கருவாட்டில் ஒரு குழம்பு செய்ய போகிறோம். குழம்பு வந்து தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாருங்க உறவுகளே, நாங்கள் இறால் கருவாடு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கு சமைக்கிறதுக்குன்னு வரைக்கும். இதுக்கு முதல் நாங்கள் ஒரு டைம் வேண்டுறது இல்லை. நான் அப்படியே இதிலெல்லாம் கூடுதலாக வேண்ட மாட்டேன். எப்படி இருக்கும்னு தெரியாது.
நனைய விட்டா அப்படி வரும் அதை உரிக்க.
ஆ.
நல்லா நனைய விட்டு உரிச்சா.
இல்லை, அது வருது இல்லை சதையெல்லாம். இது வந்து இந்த கருவாடு வந்து அவிச்சு காய விட்டுருக்கணும் போலாம் தெரியுது. உறவுகளே, கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த கோது கலட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி ஓகே. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்போம். பாருங்க, இறால் கருவாடு நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து இப்போ அதுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். உப்பு போடையில் ஏற்கனவே கருவாடு முறையில் அதில் உப்பு சேர்த்துருக்கணும். நல்லபடியாக நாங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இது கொஞ்சம் ரெண்டு மிளகாத்தூளும் கொஞ்சம் போட்டுட்டு பிரட்டுவோம். போடுங்க மிளகாத்தூள் சந்திரா. ரெண்டு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம். இப்போ சேர்த்து பிரட்டி விடுவோம். உப்பு போட இல்லை, ஏற்கனவே கருவாடு உப்பு போட்டு தான் நாங்கள் செய்திருப்போம் கொஞ்சம். அது இது அவிச்சு தான் செய்திருக்கணும். இந்த கருவாடு வந்து இறால் கருவாடு வந்து அவிச்சு தான் காய விட்டுக்கணும் போல இருக்குது. மண் ஒன்றும் வரையில்லை அந்திரா?
இல்லை இல்லை.
மண் வரையில் நல்லா க்ளீனாக இருக்குது. ஆனால் அந்த க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டமாக இருந்தது, தோல் உரிக்கிறது தான், கோதுகளுக்கு கலட்டுறது. ஓகே, தொடர்ந்து வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் சூடாகிறதுக்கு நாங்கள் பிரட்டி வச்சிருந்த இறால் கருவாடை எண்ணெயில் போடுவோம். இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ப்போம். பாருங்க, எண்ணெய் கணக்க விடாமல் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை லைட்டாக நல்லா முருகா பொரிக்காமல் கொஞ்சம் லைட்டாக தான் பொரிச்செடுக்க போகிறோம். அப்புறம் வாசனை நல்லா இருக்கும். கருவாடு இந்த வாசனை வந்து அப்புறம் லைட்டாக பொரிக்கும் போது வாசனை தூக்கலாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் தான் செய்கிறோம். பார்ப்போம் டேஸ்ட் எப்படி கண்டு சமைச்சு சாப்பிட்டு சொல்கிறோமே. டேஸ்ட் பார்த்தோன்னா உப்பு சேர்க்க இல்லை, கொஞ்சம் இனிக்குது. அப்படியே கொஞ்சம் உப்பு போட போகிறோம். உப்பு சேர்ப்பதுக்கு இப்போ கொஞ்சமாக அதுக்கு உப்பு போட்டுருக்கோம்னா அந்த கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்குது. கொஞ்சம் பொரிஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்போடு சேர்ந்து பொரிஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கும். பிறகு வந்து நாங்கள் தொக்கு மாதிரி செய்கிறதுக்கு தாளித்து செய்யக்குள்ள உப்பு அப்படியே பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். அந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு.
கருவாட்டு வாசனை வருதா? சூடு சூடு வர
பொரிஞ்ச பிறகு மாட்டுது.
வருது என்ன கருவாட்டு வாசனை? இந்த கோது க்ளீன் பண்ண தான் நாய் மாட்டேன் பிடிச்சிட்டேன்னு அதுடா கலர மாட்டேன்றது கோது.
எடுக்கவா?
ஓ, இனி இப்போ நாங்கள் இறக்கி போட்டு பிறகு தொக்குக்களை போட்டு திரும்ப சூடாக்குவோம். இப்போ இந்த பதம் ஓகே. லைட்டாக சூடாக்கி வைக்கிறோம். நல்லா பொரிய விடாமல் அந்த கருவாடின வாசனை வரக்கூடிய அளவுக்கு பாருங்க. நான் டேஸ்ட் பார்த்தேன்னா நல்லா இருக்குது, வெந்திருக்கு. அதனுடைய இப்போ நாங்கள் இந்த பதத்தை இறக்க போகிறோம். பிறகு திரும்ப தொக்குக்களை போடலாம். இறக்குங்க சார். தொடர்ந்து வீடியோ பாருங்க உறவுகளே. இப்போ நாங்கள் தாளிதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்போம். வதக்கி தான் செய்வோம் வேணாந்திரா?
வதக்கிட்டு வைப்போம்.
நாங்கள் தொக்கு கொஞ்சம் தக்காளியும் கத்தரியும் சேர்க்க போகிறோம். அப்போ நல்லா இருக்கும். எண்ணெய் சூடாக இருந்தது. கத்திரிக்காயை கொஞ்சம் பொரிச்சு எடுப்போம். பாருங்க உறவுகளே, கத்திரிக்காய் கொஞ்சம் பொரிஞ்சு வருது. நல்லா பொரிய தேவையில்லை. பாருங்க, இந்த பதம் ஓகே. இப்போ நாங்கள் அதை இருக்கிற இறால் வழியை சேர்த்து வைப்போம். இப்போ நாங்கள் அந்த எண்ணெய்க்குள்ளேயே தாளிப்போம். கடுகு சேர்ப்போம்.
கடுகு, சீரகம்,
சீரகம், வெங்காயம்,
கருவேப்பிலை,
கருவேப்பிலை எல்லாரும் ஒன்றா போட்டு வதக்குறீங்க என்ன?
ஓ.
ஓகே. இப்போ நாங்கள் இந்த தாளியத்துக்குள்ளே வெள்ளைப்பூடி சேர்க்கிறோம், பச்சை மிளகா சேர்க்கிறோம். இப்போ நாங்கள் இந்த தாளியத்துக்குள்ளே வந்து கொஞ்சம் வெந்தயம் சேர்ப்போம், தக்காளியை சேர்ப்போம். இப்போ நாங்கள் புளியை சேர்ப்போம். கறிக்கு தேவையான அளவு புளியை சேர்க்கிறோம். தண்ணி சேர்ப்போம். என்ன கறி பவுடர் சேர்க்கிறோம். இப்போ நாங்கள் கறிக்கு தேவையான உப்பு சேர்க்கிறோம். இப்போ நாங்கள் கொஞ்சமாக பால் சேர்ப்போம்.
பாருங்க, தூள் கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கிறோம். என்ன கருவாட்டு குழம்புக்கு தூள் கொஞ்சம் போடக்கலாம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். முறைப்பு செய்திக்கலாம். கருவாடுன்ற இறால் கருவாடு குழம்பு. பாருங்கள், குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும், பால் எல்லாம் விட்டது. பாருங்கள், இப்போ இந்த டைமில் நாங்கள் வந்து பொரிச்ச இறாலையும் கத்திரிக்காயும் சேர்ப்போம். பாருங்க உறவுகளே, இறால் கருவாடு கத்திரிக்காயும் தக்காளி பழம் சேர்த்து தொக்கு மாதிரி வச்சிருக்கிறோம் ஒரு குழம்பு. பாருங்கள், நிறைய தண்ணி சேர்க்கையில் அப்படியே பிரட்டல் கறியாக தான் வரும். உறவுகளே, ஃபஸ்ட் டைம் இறால் கருவாட்டு தொக்கு செய்திருக்கிறோம். கொஞ்சம் வத்தி வர இறக்க போகிறேன். இப்போ நான் டேஸ்ட் பார்த்தேன்னா நல்லா இருக்குது, நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். உரைப்புகள் வந்து எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கிறோம். உரைப்பு வந்து அளவுகள் மாறுபடும். உறவுகளே, கறி ரெடி. இப்போ நான் அதை பண்ண போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.